என் அன்பு பிள்ளையே நான் உன்னிடம் ஒன்றை ஆக வேண்டும் அது என்னவென்றா நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகின்றார் வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தார் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது குழந்தை வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமையை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடமே வந்து சேரும் ஆகையா இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உன்வசமாகும் அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே தியானி என் மீதே மனதை வை நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்திருணம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் போது இந்த கவலை எதற்குனக்கு கலங்குவதா நீ என்னிடமிருந்து தூரமாகி விடுகின்றான் ஆகவே என் மீது பூர்ண நம்பிக்கை கொண்டு செயல்படு வைராக்கியத்தை வளர்த்துக்கொள் இந்த வைராக்கியம் என்ற தன்மையைப் பெற நம்பிக்கை நேர்மை பொறுமை சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும் இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தான் யான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன் குழந்தையே கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளில் இருந்து நீ பெறப்போகின்ற நீ இழந்தது எதுவாகினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் நான் உனக்கு எப்போதும் துன்பத்தை கொடுப்பதே இல்லை இந்த நிரந்தரமற்ற உலகில் நீ அதை துன்பமாக பார்க்கின்ற துன்பம் என்று நீ நினைப்பது நான் உனக்கு கொடுக்கும் மன வலிமைக்கான பயிற்சியே பொறுமை நம்பிக்கை அனைத்தும் உலகிலும் எதையும் எப்பொழுதும் நீ எதிர்கொள்வதற்கான பயிற்சியே உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இருக்கும் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பான் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் இசையாக பாடுவான் ஆயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் வாழ்க்கையில் கவலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து போகாதே உன்னை நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் என்னாதே எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்துவிடாதே உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே உன் நாள் முடியும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாழனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கமி உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையின் நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன் கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள் அப்பா நான் இருக்கின்றேன் சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும் கவலை வேண்டாம் நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான முன்னோட்டம் தான் இந்த சோதனைகள் நேராக செல் நிமிர்ந்து நின் வெற்றி நமதே உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும் ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள் அவர்கள் உனக்கு முக்தி வழியனை காட்டுகின்றார்கள் திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை மனைவியானவள் தாய் தந்தை உடன் பிறந்தோம் நண்பர்கள் ஆசைகள் இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழைக்கின்றான் கணவன்மார்களே நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை தயவுசெய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள் ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு மட்டும் தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள் பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையே உணர்ந்து கொண்டு வாழ்வதற்கு தான் நீ பிறந்திருக்கின்றாய் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பார் அந்த பிரச்சனைகளின் மூலமாக இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக் கொண்டாய் கற்றுக்கொண்டாய் துன்பத்தின் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து பார் உனக்குள் உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும் இன்னும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்காது ஜாதகத்தை பார் பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை ஆனால் ஜாதகம் தான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டு காலத்தை எழுந்து கொண்டிருக்காது உணவிலேயே சேர்த்து கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றதுதான் ஜாதகம் தேவைப்படும் போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடும் உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன் என் மீது நம்பிக்கை வை ரோட்டோரத்து புளிய மரத்துக்கெல்லாம் எல்லாம் தினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும் சோர்ந்து போகாமல் முயற்சி செய் இந்த சாகி உனக்கு என்றும் துணை இருப்பேன் நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாதே நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழி காட்ட கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரமல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இருக்கும் நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் மன நிறைவோடு குழந்தை உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையை மகிழ்வுடன் உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்கக் கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாது யார் துணையும் இல்லாத பொழுது சிவ சிந்தனை மட்டுமே நம்மை அடுத்த கட்டம் கூட்டி செல்லும் என் தங்கமே படைக்கும் போதே உன்னை அறிந்தவர் இறைவன் அவருக்கு தெரியும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது உன்மேல் அதீத நம்பிக்கை வைத்திருப்பவரை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல அதற்கு பெயர் துரோகம் அவன் நாடாத எதுவும் நடக்காது அவன் எழுதாத எதுவும் கிடைக்காது முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது தன்னைத்தானே நம்புபவனால் மட்டுமே இந்த தரணியை ஆள முடியும் மெதுவாக பேசு அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும் நல்ல எண்ணத்தோடு இரு அது உன் நடத்தையை பாதுகாக்கும் பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள் உங்கள் மனமும் வருந்தாமல் வாழ்வதை உணர்ந்து விடுவீர்கள் ஏமாற்றம் உனக்கு புதிதல்ல நீ நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதிது புதிதாக இருக்கின்றது சில நேரம் அன்பா சில நேரம் நம்பிக்கையா அன்பு உன்னை அடிமையாக்காமல் பார்த்துக்கொள் அதுபோல் ஏமாலியாக்காமல் பார்த்துக்கொள் எப்போதும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள் ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருக்கும் பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும் உண்மை மிகவும் வலிமையானது குழந்தையும் வார்த்தையையும் வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உன்வசப்படும் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார் தண்ணீரை போல இருக்கு கற்றுக்கொள் ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும் அடித்துக் கொண்டு போகவும் தெரியும் எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்துக் கொண்டே இருப்பவனா இவ்வுலகில் எதையுமே சாதிக்க முடியாது முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான் உனக்கு பலமாக இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் நம்பிக்கையோடு இரு குழந்தையே எந்த பக்கத்தில் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு அது உன் மதிப்பை உயர்த்தும் சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்பார் பலவற்றை தெரியாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்பார் என் வார்த்தைகளில் நம்பிக்கைவே எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும் தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு குழந்தை எந்த பறவை தனியாக பறக்கின்றதோ அதற்குத்தான் வலிமை அதிகமாக இருக்கும் நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லதுதான் குழந்தை உன் துக்கம் சந்தோஷமாக மாறப் போகின்றது சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றான் தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே உன்னுடன் உன்னுள்ளே எப்போதும் உனக்காகவே இருப்பேன் நிம்மதிக்குள் தங்கமே எல்லாம் நன்மைக்கு விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும் காத்துக்கொண்டிரு உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன் நீ என்னை வணங்குகின்றாய் என்றார் புண்ணியசாலி நன்மை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என்பதில் சந்தேகமே வேண்டாம் நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்து உன்னை நான் காத்திடுவேன் கலங்காதே தங்கமே அழுது புலம்பாதே பொறுமையோடு இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதா இதுவரை எவரும் இல்லை உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன ஒரு பறவை உயிருடன் இருக்கும்போது அது எறும்புகளை தின்னும் பறவை இருந்தவுடன் எறும்புகள் பறவையை தின்னும் காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம் நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம் ஆனால் நினைவில் கொள்ளுங்கள் காலம் உங்களைவிட சக்தி வாய்ந்தது என்று உதி எந்தெந்த இடங்களை அடைகிறதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று புரியும் என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்து இந்த உதி நீ எங்கு சென்றாலும் உதியை நெற்றியில் இட்டுக்கொள் உன் வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது என்று எனக்குத் தெரியும் தங்கமி அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்திக் கொள்ளாது விதிகால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பாமல் விதியை மாற்றியமைக்கும் என் சாகியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும் கண்ட கனவும் பலிக்கும் மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல சரி எது அவசியம் எது என்று அறிந்து பேசு உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக் கொள் தங்கமே என் வைரமே உன் நம்பிக்கையை இழக்காதே அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம் நான் உனக்கு பதிலளிக்கின்றேன் கவலைப்பட வேண்டாம் உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் நினைவில் உன் சாயப்பா